கிறிஸ்துவின் மாறாத மகிமியுள்ள நாமத்துக்கு நன்றி செலுத்தி இந்த கால வேளையில தெய்வ கூட பேச போகிற வார்த்தைகளுக்காய் நன்றி செலுத்துவோம் பலவீனனும் பலவானாய் மாறுவான் என அன்பான தேர் இன்றைக்கு நாம் பார்க்கிற தலைப்பு பலவீனும் கூட பலவானாய் மாற்றுவார் கர்த்தர் மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை வேதம் தன்னை பலவான் என்று சொல்வானாக இந்த உலகத்தில் நாம் அநேக காரியத்திலே பலவீனமாய் இருக்கிறோம் நமக்கு தேவையான ஸ்ட்ரென்த் இல்லை ஆவிக்குரிய ஜீவியத்திலே சொல்லுகிறேன் ஆவிக்குரிய ஜீவியத்திலே அநேக இன்னைக்கு பலவீனாய் இருக்கிறார்கள் தேவன் கொடுத்த பலத்தை இழந்து கொண்டிருக்கிற சபைகள் இன்றைக்கு தேவனுடைய பலத்திலே இருக்க வேண்டியதான ஜனங்கள் இன்றைக்கு காரணம் என்ன என்பதை இந்த காலையிலே சிந்திப்போம் எனக்கு அன்பான தேவ பிள்ளையே இதற்கான காரியத்தின் நியாயாதிபதி ஆறாம் அதிகாரம் பனிரெண்டு முதல் பதினான்கு வரைக்கும் வாசித்தோமானால் அங்கே நாம் பலவீனாய் இருப்பதுக்கு காரணம் என்ன சில நேரங்களில் போராட்டங்கள் பிரச்சனைகள் வரும் பொழுது நாம் தேவனை அறிந்து கொள்கிறோம் அறிவில்லாமல் இருக்கிறோம் நாம் அவைகளை குறித்தே சிந்தித்துக் கொண்டிருக்கிறோமே தவிர நம்மோடு தேவன் இருக்கிறார் என்பதை நாம் மறந்து விடுகிறோம் நாம் இன்னைக்கு தியானிப்போமானால் கத்ராய் ஆண்டவர் கிதியோனை தெரிந்து கொண்டார் மீதியானியர்கள் சிறைவேலின் ஜனங்களின் விளைச்சலை அளிக்கும்படியாய் அவர்கள் கடந்து வருவதை குறித்து வாசிக்கிறோம் அவர்கள் எதை விதைத்தாலும் அதை வந்து அந்த கடைசி நாட்கள் அழித்து விடுவான் ஜனங்கள் பயந்து கொண்டு கெவிகளுக்கும் மலைகளுக்கும் அவள் ஒளிந்து கொண்டிருந்த காலம் எனக்கு அன்பான தெய்வ பிள்ளை சத்து இன்றைக்கு வெள்ளம் போல் வரும்பொழுது பொழுது நானும் நீங்களும் பலவானாய் மாற கத்து உதவி செய்வாராக நம்முடைய ஆவிக்குறை பல்லனை கொண்டு நாம் அந்தகாலத்தை ஜெயிக்க வேண்டும் பொல்லாத ஆவிகளை ஜெயிப்பதற்கு அபிஷேகத்தை அந்த கொடுத்திருக்கிறார் ஆகவே இவன் மீதியானியை விளைச்சலை அழித்து விடுவார் என்று சொல்லி அவன் போரடிக்கிற களத்திலே கத்தராகி ஆண்டு கிதியோனை சந்திக்கிறார் கிதியோனை சந்தித்து சொல்லுகிறார் பராக்கிரமசாலியாக கிதியோனே நூறு கொடுப்பாராக என அன்பான தேவ பிள்ளையே இன்றைக்கு நாம் சிந்திக்க வேண்டும் மிக முக்கியமான காரியம் எதிராளிகள் நமக்கு எதிராய் வரும் பொழுது பலப்படுத்துகிறார் எதிராளிகள் இருக்கலாம் சத்துருக்கள் பலவிதமான காரியத்தில் வரலாம் ஆனால் இன்றைக்கு நீய நானும் இருக்க வேண்டிய ஒரு காரியம் என்னவென்றால் கர்த்தர் உன்னோரு கூட இருக்கிறார் மறந்து விடாதே இந்த நாட்களில் கர்த்தர் நம்மோருக்கு இருக்க வேண்டும் ஆகவே கர்த்தவனை பார்த்து சொல்லுகிறார் பதினான்கிலே உனக்கு இருக்கிற பலத்தோடு போ வீதியை நான் பார்த்துக் கொள்ளுகிறேன் உன்னுடைய பலிவீனம் எனக்கு தெரியும் உன் குறை எனக்கு தரையும் உன் வாழ்க்கையில நன்மைகளை இழந்திருக்கிறது எனக்கு தெரியும் ஆனால் உனக்கு இருக்கிற பலத்தோடு கொடுப்போ நான் பராக்கிரமசாலியாய் நிற்பேன் உனக்கு முன்பாக நான் நிறுத்தம் செய்வேன் என கண்பான தெய்வ பிள்ளை இந்த கால வழியிலே எதெல்லாம் உன்னை கலக்கி கொண்டிருக்கிறது பல விதமான துன்மைகள் மத்தியிலே போகிறாயோ வேதம் சொல்லுகிறது நான் உனக்கு பராக்கிரமசாலியாய் நிற்பேன் உனக்கு பெலத்தோடு பலத்தோடு கொடுப்போம் ஏனென்றால் கட்ட சொல்லுகிற பதினாறு வசனத்துல நான் உன்னோடு கொடுப்பேன் ஒரு மனிதனை முறியடிப்பதை போல நீ சேனைகளை முறியடிப்பாய் அலையா எத்தனையோ ஒரு ஆசீர்வாதம் தேவ பிள்ளையே கர்த்தர் நம்மோடு கூட இருப்பார் ஒரு மனுஷனை முறியடிப்பது போல சேனைகளை முறியடிக்க கத்து உதவி செய்கிறார் வீதியானியரை கர்த்தர் முறியடிப்பதற்கு சாதாரண வலிமீனமான கிதியோனை கர்த்தர் தெரிந்து கொண்டவர் உன்னையும் என்னையும் கர்த்த தெரிந்தெடுத்திருக்கிறார் அந்த காலத்தை ஜெயிப்பதற்கான வல்லமையை கத்தோடு கொடுத்திருக்கிறார் தேவர் சமூகத்திலே காத்திருந்து பெற்றுக்கொள் இந்த உபவாச நாட்களே வெளிவின நாட்களிலே தேவரோடு கூட இருந்து நீ கத்தோடு கூட இருப்பாயனால் உனக்கு முன்பாக ஒரு யுத்தம் செய்கிறவராக இருக்கிறார்

ஒரு மனுஷனை முறியடிக்குதை போல செயடிகளை முறியடிக்கும் மால் முடியும் ஐயா உங்களுடைய பலத்தோடு கர்த்தாவை நாங்கள் செல்லுகிறோம் எங்களுடைய வெளி வீடுகள் அதிகமாக இருந்தாலும் அன்றைய எங்களை பலத்தோடு சமூகத்துக்கு செல்லுகிறோம் கர்த்தாவே நீர் ஆசிர்வதிப்பீராக ஜனங்களை மீட்டெடுங்க தேவ இருக்கட்டும் அப்பா நீரே நல்லவராக வல்லவராக இருந்து வழி நடத்தி ஆசிர்வதிக்க முடியாது செபிக்கிறேன் தொடர்ந்து எங்களோடு கூடுறோம் நாமத்தில் செபிக்கிறேன் அன்பி நல்ல பிதாவே ஆமே தேவ நம் அனைவரையும் ஆசீர்வத்து கனப்படுத்துவாராக ஆமே